தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும் வைகாசியும் ஆணியும் இணைந்த மாதம் கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம் அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பயிற்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுகிறது இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பயிற்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பயிற்சி சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும் ஜூன் ஒன்றாம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் இது நாராயண யோகத்தை ஏற்படுத்தும் சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதனராசிக்கு பயிற்சியாகிறார் இது ஆணி மாத பிறப்பை குறிக்கும் மிதனராசியில் பயிற்சி புதன் பகவானால் மூன்று ராஜயோகங்கள் உண்டாகும் சனி பகவான் மாத இறுதியில் அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பயிற்சி அடைகிறார் சனியின் பார்வையில் செவ்வாய் சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும் குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும் இந்த கிரக பயிற்சிகளின் காரணமாக மிதன ராசியில் யோகம் சுக்ராதித்ய யோகம் கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் சிம்ம ராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உள்ளார் சூரிய பகவான் குருவுடன் இணைந்திருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும் இம்மாதம் மனதில் குழப்பமின்றி தெளிவுடன் இருப்பீர்கள் இதுவரை இருந்த தடுமாற்றம் இருக்காது எண்ணிய ஆசைகள் நிறைவேறும் நல்லது அதிகம் நடக்கும் மாதமாக இம்மாதம் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வராது என நினைத்த பணம் வந்து சேரும் இம்மாதம் பணம் உங்களை தேடி வரப்போகிறது வரும் பணத்தை சேமிக்கும் எண்ணம் உருவாகும் ஜூன் பதினைந்தாம் தேதி பிறகு சூரிய பகவான் பயிற்சியானது உங்களுக்கு லாபத்தை அதிகம் தரும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் வியாபார விரிவாக்கம் செய்வீர்கள் புதிய கிளை தொடங்குவீர்கள் செய்யும் முதலீட்டில் லாபம் இரட்டிப்பாகும் செல்வ செழிப்போடு இருக்க போகும் மாதம் இம்மாதம் ராசியில் இரண்டில் இருக்கும் கேது உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை தந்து வந்தார் கடன் பணத்தட்டுப்பாடு குடும்பத்தில் விரிசல் என துன்பத்தில் இருந்து வந்தீர்கள் தற்போது குரு பகவான் இரண்டில் உள்ள கேதுவை பார்ப்பதால் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் குரு பகவான் சரி செய்வார் பணத்தட்டுப்பாடு குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி இருப்பதனால் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை சிறு சண்டைகள் வரலாம் விட்டு கொடுத்து செல்வதால் நன்மை உண்டாகும் பேச்சில் கவனம் தேவை கூட்டு தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் நண்பர்களோடு அளவோடு பேசுவது நல்லது இம்மாதம் நண்பர்களுக்கு எவ்விதமான பண உதவியோ ஜாமீன் கையெழுத்தோ போட வேண்டாம் மீறி செய்தால் பாதிப்பு உங்களுக்குத்தான் திருமணம் ஆகாத ராசிக்காரர்களுக்கு இம்மாதம் திருமணம் கைகூடி வரும் நல்ல வரன் அமையும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் தந்தையின் உதவியும் அவரால் அவர் வழி பூர்வீக சொத்தும் கைக்கு வரும் அதிர்ஷ்டம் தேடி வரும் அற்புதமான மாதமாகும் வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை அமையும் வேலை மாற்றம் உண்டாகும் இடமாற்றம் உண்டாகும் அரசாங்க வேலைக்கு காத்திருப்போருக்கு நல்ல செய்தி வந்து சேரும் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்திற்கு வருகிறார் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பயிற்சி ஆவதால் சை தொழிலில் வெற்றி லாபம் என பல சந்தோஷங்களை தரப்போகிறார் பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்திற்கு வருவதால் ஆசிகள் நிறைவேறும் உடன் பிறந்தவர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும் அவர்களின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும் இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்வோருக்கு இம்மாதம் சாதகமாக அமையும் இம்மாதத்தை பொறுத்தவரை சனி பகவான் தரும் சிறு சிறு பிரச்சனைகளை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் நல்ல பலன்களையே தருகின்றன பனிரெண்டாம் இடத்திற்கு வரும் புதன் பகவானால் விரயங்கள் உண்டாகும் விரயம் என்றால் சுப விரயம் தவிர வீண் விரயம் அல்ல வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள் தங்கம் நகை ஆபரணங்களை வாங்குவீர்கள் வண்டி வாகனம் மனை என சுப விரய செலவுகளே உண்டாகும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கும் மருத்துவ செலவுகள் குறையும் உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும் உடலின் தேவைக்கு ஏற்ப தண்ணீரை பருகவும் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் அமையும் பேச்சுகளில் நிதானமும் பொறுமையும் வேண்டும் பாகப் பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும் நபர்களின் தன்மைகளை அறிந்து பழக்கம் கொள்ளவும் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும் புதிய முயற்சிகளில் சாதகமான சூழல் உண்டாகும் தம்பதிகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும் பெரியோர்களின் ஆலோசனைகள் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆராய்ச்சி கல்வியில் சாதகமான பலன் கிடைக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது சார்ந்த எண்ணங்கள் சிலருக்கு கைகூடும் உயர்கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீர்கள் அரசியல்வாதிகளுக்கு தோற்ற பொழிவில் மாற்றம் ஏற்படும் நுட்பமான சிந்தனைகளால் ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வீர்கள் மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும் அவ்வப்போது சிறு சிறு வதந்திகளும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும் தொண்டர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவது நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எதிலும் திருப்தி இல்லாத ஏற்படும் மேலும் சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லணை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர மனதளவில் இருந்து வந்த சஞ்சலமும் குறைந்து தெளிவு பிறக்கும் சிறப்பு பரிகாரங்கள் கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும் குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை பன்னி குச்சி அல்லது துளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம் ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும் எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்துவர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும் வெண் கடுகு சிறிது இரண்டு பத்தல் மிளகாய் மூன்று கல் உப்பு பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும் தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும் தோல்வி அவமானம் எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் முடியவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் காரியம் கூட உடனே முடித்துக் காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன் இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கருகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும் காலையில் இருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் இருக்கிற பட்டனை நன்றி வணக்கம் နမချိဝါယဆိဝါယနမ